Hello everyone, welcome to ER Study Zone. நம்ம வந்து இப்போ Union and its Territory அதோட Part 2 வந்து வீடியோ பார்க்க போகிறோம். நேற்று ஆல்ரெடி Part 1 பார்த்தோம். அதில் கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் அவர் வீடியோ பார்த்துருந்தோம். இன்றைக்கி மீதி இருக்க Part 2 வந்து நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுறோம். இதோட இந்த டாபிக் வந்து முடிஞ்சுது. கொஞ்சம் பெரிய டாபிக், அதனால் வந்து நான் ரெண்டு பார்ட்டாக எடுக்கிறேன். சரியா? Part 1 பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுங்க, அதை போய் பார்த்துருங்க. திரும்பி இப்போ Part 2 வந்து நம்ம பார்க்க போகலாம். சரியா? இது வந்து Union and its Territory. சரியா? Union and its Territory, ஓகேவா? இப்போ வந்து நம்ம எப்படின்னா 1950ல் வந்து நம்ம இந்தியா வந்து எப்படி இருந்ததுன்னா ஒரு ஃபோர் ஃபோல்ட் டிவிஷனாக இருந்தது. சரியா? ஃபோர் ஃபோல்ட் டிவிஷனாக நாலு டைப்பாக வந்து இருந்தது. சரியா? இப்போ டைப் ஏ வந்து எப்படின்னா பிரிட்டிஷ் கவர்னர் ப்ரொவின்சஸ்ன்னு சொல்லி வந்து ஒரு 9 மாநிலங்கள் இருந்தது. சரியா? பிரிட்டிஷ் கவர்னர் ப்ரொவின்சஸ்ன்னு சொல்லி வந்து எத்தனை 9 மாநிலங்கள் இருந்தது. ஓகேவா? திரும்ப அதுக்கடுத்து வந்து டைப் பின்னு வந்து என்னன்னா பிரின்சிபல் ஸ்டேட் ப்ரொவின்சஸ் அப்படின்னு சொல்லி வித் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளின்னு சொல்லி அதில் ஒரு 9 மாநிலங்கள் இருந்தது. டைப் ஏல ஒரு 9 மாநிலம், அது வந்து பிரிட்டிஷ் கவர்னர் ப்ரொவின்சஸ்ன்னு சொல்லி இருந்தது. டைப் பியில் வந்து பிரின்சிபல் ஸ்டேட் ப்ரொவின்சஸ் அப்படின்னு வித் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளின்னு சொல்லி அதில் ஒரு 9 மாநிலங்கள் இருந்தது. திரும்ப டைப் சின்னு வந்துன்னா சீஃப் கமிஷனர் ப்ரொவின்சஸ் அது and plus some princely states சேர்த்து வந்து ஒரு 10 ஸ்டேட்ஸ் இருந்துச்சு டைப் சியில். திரும்ப டைப் டியில் வந்து என்னென்னா அந்தமான் அண்ட் நிக்கோபார் அதெல்லாம் சேர்த்து வந்து மொத்தம் ஒரு 29 இதாக வந்து பிரிஞ்சிருந்தது. ஓகேவா? 29 ஸ்டேட்ஸுங்கிற கணக்குலேயே வச்சுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி பிரிஞ்சிருந்தது. சரியா? பிரின்சிபல் ஸ்டேட்ஸு ப்ரொவின்சஸ் எல்லாம் சேர்த்து வந்து இப்படி ஒரு 29 இதாக வந்து பிரிஞ்சிருந்தது. சரியா? இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா இப்படி வந்து பிரிஞ்சிருக்கும்போது வந்து இந்த இது வந்து இப்போ இது வந்து 1950களில். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து என்ன நடந்ததுன்னா எல்லா இதுவுமே வந்து ஒரு சின்ன சின்ன கலவரங்கள்லாம் நிறையா வெடிச்சது. காரணம் அதுக்கு என்னென்னா மாநிலங்களை வந்து மொழி வாரியாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி, இந்த மொழி பேசுகிறவங்களுக்கு இந்த மாநிலம், தமிழ் மொழி பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு தனி மாநிலம், ஆந்திரா தெலுங்கு பேசுனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தனி மாநிலம், மலையாளம் பேசுனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தனி மாநிலம் இப்படிங்கிற மாதிரி வந்து மொழி கோரிக்கை வந்து மொழிவாரி மாநிலங்களை பிரிக்கணுங்கிற கோரிக்கை வந்து வலுக்க ஆரம்பிச்சது. அதுக்கு அது ரொம்ப வலுக்க ஆரம்பித்தது வந்து எங்கன்னா ஆந்திராங்கிற ஸ்டேட். அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தெலுங்கு பீப்புள்ஸ் அவங்க தான் வந்து என்னென்னா நாங்கள் எங்களுக்கு வந்து தனி மாநிலம் வந்து, அதாவது நாங்கள் தெலுங்கு பேசுகிறோம், எங்களுக்கு வந்து தனி மாநிலம் வேணும் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க தான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து சொன்னாங்க. சரியா? லாங் டைமாக அவங்க தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க ஃபஸ்ட்டு. இப்போ எப்படின்னா இப்போ இது லிங்குஸ்டிக் ப்ரொவின்சஸ் கமிஷன்ஸ்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தாங்க. சரி, 1948ல் வந்து எஸ்கே தார் தலைமையில் வந்து இதை வந்து யாருன்னா கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி வந்து ஃபார்ம் பண்ணாங்க. சரியா? இதில் வந்து என்னென்னா தெலுங்கு பீப்புளுக்கு வந்து ஆந்திரா செப்பரேட் ஸ்டேட் வேணும்னு கேட்காங்க. சரியா? அப்போது வந்து அது வந்து என்னென்னா அப்போது டி பிரகாசம் வந்து என்னென்னா சென்னை மாகாண முதல்வர் வந்து உண்ணாவிரதம் இருந்தார். சரியா? டி பிரகாசம்னா அப்போது வந்து அவர் வந்து என்னென்னா ஆந்திரா காரர். சரியா? டி பிரகாசம் அப்போ வந்து ஆந்திரா எல்லாமே ஒன்றா தான் இருந்தது. சரியா? அப்படிங்க அப்போ வந்து சென்னை மாகாண முதல்வர் வந்து என்ன உண்ணாவிரதம் இருந்தார். எங்களுக்கு தெலுங்கு பீப்புளுக்கெல்லாம் வந்து இது வேணும் அப்படின்னு சொல்லி வந்து உண்மை இருந்தாங்க. எஸ்கே தார் கமிட்டி வந்து கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி மூலமாக ஃபார்ம் பண்ணாங்க. சரியா? இந்த இந்த எஸ்கே தார் கமிட்டி வந்து எப்போ ஃபார்ம் பண்ணாங்கன்னா 1948 ஜூனில் ஃபார்ம் பண்ணாங்க. இதில் வந்து மெம்பர் வந்து யாரெல்லாம் மனலால், ஜெகத் நாராயணன் அப்படிங்கிற ரெண்டு மெம்பர் வந்து இருந்தாங்க. திரும்ப இது ஒரு ரிப்போர்ட் வந்து என்னென்னா டிசம்பரில் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க. லிங்குவிஸ்ட் பேசிக் பிரிக்கணுமான்னு கேட்டாங்கன்னா நோ, அப்படி பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்போ எஸ்கே தார் கமிட்டி வந்து என்ன சொன்னிச்சு, லிங்குவிஸ்டிக் பேஸில் வந்து பிரிக்கலாம்னு கேட்டால் பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரியா, 1948 ஜூனில் ஃபார்ம் பண்ணிச்சு. அது வந்து இப்போ டிசம்பரில் வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க. சரியா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் அடிப்படையில் வேணால் பிரிக்கலாம், அதாவது இது பெரிய இடமா இருக்குது, இதை வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ண முடியாது, ஸோ வந்து இதை பாதியாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி வேணுமா பிரிக்கலாமே தவிர மொழி வாரி வந்து நம்ம பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேவா? திரும்ப அடுத்து வந்து என்னென்னா அதே வருஷம் 1948 டிசம்பரில் வந்து ஜேவிபி கமிட்டின்னு ஒன்று போடுவாங்க. சரி, இது வந்து காங்கிரஸ் பார்ட்டியால் போடப்படுது. நேரு, பட்டேலு, திரும்ப பட்டாபி சீதாராமையா. சரி, அவங்க மூணோட லெட்டரோட ஜவஹர்லால் நேருக்கு ஜே, வல்லபாய் பட்டேலுக்கு we, Pattabi சீதாராமையாவுக்கு வந்து பி அப்படிங்கிற இதில் வந்து ஜேவிபி கமிட்டின்னு சொல்லுவாங்க. சரியா, இது வந்து ரிப்போர்ட் எப்படின்னா 1949 ஏப்ரலில் வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அதாவது இவங்க அந்த டிசம்பரில் அவங்க போட்டு நோ சொல்லிடுவாங்களோ அந்த எஸ்கே தார் கமிட்டி. இதுக்கு அடுத்து வந்து இவங்க வந்து என்னென்னா அதே டிசம்பர் 940 போட்டு இவங்க வந்து எப்படின்னா ரிப்போர்ட் வந்து 949 வந்து சொல்லுவாங்க. இவங்களும் வந்து என்னென்னா ரிஜெக்ட் லிங்குவிஸ்ட் ப்ரொவிஷன்ஸை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. சரியா, திரும்ப அதுக்கடுத்து வந்து 1953 வந்து பொட்டி ஸ்ரீராமுலு அப்படிங்கிறவர் வந்து என்னென்னா 56 நாள் வந்து ஹங்கர் ஸ்ட்ரைக் இருப்பார். சரியா, அவங்க ஹங்கர் ஸ்ட்ரைக் இருந்து இறந்துருவார். இது வந்து என்னென்னா ஆந்திரா பகுதிகள், ஆந்திரானா இப்படி சென்னை மாகாணம், சென்னை மாகாணம் தான், சென்னை மாகாணத்தில் வந்து பெரிய இதாகிடுச்சு. சரியா, ராஜாஜி போய் அங்கே போய் பார்க்க போகிற அந்த கலவரத்தை இப்போம்போது வந்து என்னென்னா இவர் மேலெலாம் வந்து தாரை கொண்டிலாம் எறிகிறாங்க. சரியா, இவரையுமே தாக்கப்படுறாங்க. அப்போ வந்து ராஜாஜி வந்து வந்து டி பிரகாசம் இருக்கும்போது வந்து அவர் ஒரு நாள் உண்ணாவிரதம் இருப்பார். அதுக்கடுத்து அது முடிஞ்சிடும். திரும்ப அதுக்கடுத்து இப்போ பொட்டி ஸ்ரீராமுலுங்கிறது வந்து இது வந்து ஒரு சுதந்திர தியாகி அந்த மாதிரி மீனிங்கில் வச்சுக்கலாம். சரியா, மொழி போராட்ட வீரர்கள்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி வந்து ஒரு பொட்டி ஸ்ரீராமுலுங்கிறவர் வந்து என்னன்னா 56 நாள் வந்து ஹங்கர் ஸ்ட்ரைக்னா உண்ணாவிரதம் இருக்கார், அப்படியே இறந்துடுறாரு. சரியா, இது வந்து ரொம்ப இதாகுது. ராஜாஜி வந்து அங்கே போய் விசிட் பண்ண போகிறாரு அந்த கலவரத்தை. அவர் மேலே வந்து தாரை வீசுகிறாங்க. நம்ம தார் வீசினா தனி மாநிலம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு ராஜாஜி அங்கேருந்து வந்துடுவார். சரியா, திரும்ப ராஜாஜி மேலே தார் வீசப்பட்டது. ஓகேவா, திரும்ப என்ன ஆகும்னா திரும்ப 1953 வந்து வேறு இந்த கலவரம் வந்து ரொம்ப இதாகிருந்ததுனால வேறு வழி இல்லாமல் 1953 வந்து ஃபஸ்ட்டு லிங்குவிஸ்டிக் ஸ்டேட்டாக வந்து என்னது ஆந்திர பிரதேசம் வந்து அறிவிச்சிருவாங்க. கலவரம் ரொம்ப இதாயிரும், ஒரு உயிர் தியாகம் வேறு நடந்திருக்கு, அதனால் வந்து ரொம்ப இதாகினோடனே இவங்களே வந்து பிரித்து விட்ருவாங்க. சரியா, அதனால் 1953 வந்து ஃபஸ்ட்டு லிங்குவிஸ்ட் ஸ்டேட்டாக உருவானது வந்து ஆந்திர பிரதேஷ். அப்போ 1953 மூணு டேட்டாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா, 1953 வந்து ஆந்திராவை பிரித்தாங்க. அதான் ஃபஸ்ட் லிங்குவிஸ்டிக் ஸ்டேட், சரியா? அந்த 3 பாயிண்ட் நல்லா வச்சுக்கோங்க. 1950 வந்து என்னென்னா வடக்கு எல்லை போராட்டம்னு, அது வந்து யாருன்னா ம.பொ. சிவஞானம். இவங்க வந்து என்ன தெரியுமா, ஆந்திரா அதாவது 1953 வந்து என்னன்னா இது அது என்ன ஆந்திராவை பிரிச்சுருவாங்களோ. அதுக்கடுத்து இவங்க வந்து சென்னையை கேட்பாங்க, எங்களுக்கு வந்து சென்னை தான் தலைநகராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ஆந்திரா பீப்புள்ஸ் வந்து இந்த தெலுங்கு பேசுகிற மக்கள் வந்து எங்களுக்கு சென்னை வேணும்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதுக்கடுத்து என்ன ஆகும்னா இதில் வந்து ம.பொ. சிவஞானம் வந்து வடக்கெல்லை போராட்டம், அவங்க அந்த மாதிரி அவங்க மொழிப்போர் தியாகிகள்லாம் அவங்களாம் சேர்ந்து போராட்டம் நடத்தி நம்ம சென்னையை வந்து நம்மளுக்கே மீட்டு கொடுத்துருவாங்க. ஆந்திராவில் வந்து 1953 வந்து உருவாச்சு. குன்னூரில் வந்து ஹைகோர்ட் வந்து குண்டூரில் வந்து இதாகும் அப்படின்னு வந்து சொன்னாங்க, சரியா? கேபிட்டல் ஆகும்போது வந்து என்னென்னா கர்னூலில் வந்து இருந்தது. இப்போ அதோட ஹைகோர்ட் வந்து எங்கன்னா குண்டூரில் இருந்தது, சரியா? அதுக்கடுத்து அவங்க இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, ஆந்திராக்கான தலைநகர் வந்து அந்த பிரித்த இடத்துக்குள்ளே இருந்து தான் இதாகுமே தவிர அதுக்கு வெளியில் போய் வந்து நாங்கள் தலைநகரை உருவாக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ வந்து 1953 வந்து ஆந்திராக்குள்ளே தான் ஆந்திராவுக்கு ஒரு தலைநகரை உருவாக்குவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க, ஓகேவா? திரும்ப அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 1953 ஃபசல் அலி கமிட்டி வந்து இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே போடுவாங்க, சரியா? இதில் வந்து 2 பேர் இருப்பாங்க, குன்ஸ்ரு பணிக்கர் அப்படிங்கிற 2 பேர் இருப்பாங்க. இந்த ஃபசல் அலி கமிட்டி வந்து என்னத்துக்கு போடுவாங்கன்னா, இந்த ஆந்திராவுக்கு தனி மாநிலம் கொடுத்தாங்க எல்லா பீப்புள்ஸும் சண்டை போடுவாங்க. மலையாளம் பேசுகிறவங்க சண்டை போடுறாங்க, தமிழ் பேசுகிறவங்க சண்டை போடுறாங்க, ஒரியா பேசுகிறவங்க சண்டை போடுறாங்க. அப்படி வந்து எல்லோரும் எங்களுக்கும் மொழி மொழி வந்து பிரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்காக போட்டப்பட்டதான் அந்த ஃபசல் அலி கமிட்டி, சரியா? இது வந்து 1955 வந்து ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண, சரியா? அந்த லிங்குவிஸ்டிக் பேஸ்ட் ஸ்டேட்டை வந்து டிவைட் பண்ணலாமான்னு கேட்டதுக்கு வந்து எஸ்ன்னு சொல்லிட்டாங்க, சரியா? இது வந்து 1955 செப்டம்பரில் வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுது. லிங்குவிஸ்டிக் பேஸ் பண்ணி ஸ்டேட்டை பிரிக்கலாமான்னு கேட்டதுக்கு வந்து எஸ்ன்னு சொல்லிட்டாங்க, ஓகேவா? இதன் மூலமாக வந்து இதை வந்து லிங்குவிஸ்டிக் இது பண்ணாமல் வந்து நம்மளுக்கு பிரிக்காங்க, சரியா? அவர் வந்து 4 மேஜர் ஃபேக்டர் வந்து ஃபசல் அலி சொல்கிறாரு, சரியா? அது வந்து அவர் எப்படி பிரிக்கணும்னா 16 ஸ்டேட்டு 3 Union Territories-ஆக பிரிக்கணும் அப்படின்னு வந்து அவர் ஃபசல் அலி ரெக்கமெண்ட் பண்ணுவார், சரியா? 4 மேஜர் ஃபேக்டர் அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். Preserving and strengthening of the unity and security of the country, சரியா? அதாவது யூனிட்டியை பாதுகாக்கணும், அதை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணணும். அது எனக்கா கண்ட்ரிக்கு உண்டான பாதுகாப்பு செக்யூரிட்டி நீங்கள் கொடுக்கணும், அதை பிரிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. லிங்குவிஸ்டிக் அண்ட் கல்ச்சர் ஹோமோஜெனிட்டி, அதாவது ஒரு கல்ச்சர் வந்து ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து இந்த கல்ச்சரை வந்து பேஸ் பண்ணி இந்த மொழியை வந்து பேஸ் பண்ணியிருக்கோம், அப்படி தான் வந்து நீங்கள் பிரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, சரியா? ஃபினான்ஷியல், எக்கனாமிக், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இந்த இதுக்கெல்லாம் உகந்ததாக இருக்கிற மாதிரி வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப வந்து promotion of welfare of people, அதாவது பீப்புளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி வந்து பிரிக்கணும். அதாவது ப்ரொமோஷன் பீப்புளுக்கு வந்து நல்ல முடிவாக கிடைக்கிற மாதிரி வந்து பிரிக்கணும், சரியா? அதுக்கடுத்து என்னென்னா இந்த 4 ஃபோல்டு டிவிஷன் சொல்லி நம்ம மேலே பார்த்தோமா 4 இது, அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க, சரியா? எப்போ 17th Constitution Amendment Act 1956 படி வந்து என்ன கொண்டு வராங்க, ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட்னு வந்து ஒரு ஆக்ட் கொண்டு வராங்க, சரி? அந்த 4 ஃபோல்டு டிவிஷன் வந்து கேன்சல் பண்ணிட்டு 17th Constitution Amendment Act 1956 மூலமாக ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட்னு வந்து ஒன்று கொண்டு வராங்க 1956, சரியா?
1956 இது மூலமாக தான் வந்து ஸ்டேட்ஸ் பிரிக்கப்படுது, ஓகேவா? இது வந்து ஃபார்மேஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ், எப்படிலாம் ஸ்டேட் ஃபார்மேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபார்மேஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ் வந்து என்னென்னா ஸ்டேட்ஸ் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் 1956இல் வந்து நவம்பர் 1ல் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. இவங்க வந்து 4 இதாக பிடிக்காங்க, சரியா? ஏபிசிடி மெத்தட் வாஸ் அபாலிஷ். இந்த 4 இதை வந்து ஏபிசிடின்னு இருந்ததில் அதை வந்து அபாலிஷ் பண்ணிட்டாங்க. அண்ட் 14 ஸ்டேட்ஸும் 6 Union டெரிட்டரிஸும் ஃபார்ம் பண்ணுறாங்க, சரியா? இவங்க ஃபார்ம் பண்ணது 14 ஸ்டேட்ஸு 6 Union Territories. ஆனால் அவங்க அந்த ஃபசல் அலி கமிஷன் வந்து எத்தனை ஃபார்ம் பண்ண சொன்னாங்கன்னா 16 ஸ்டேட்ஸு 3 Union Territories. இவங்க வந்து 14, அதில் 14 அவங்க 16 சொன்னாங்க, இவங்க 14 வந்து ஸ்டேட்ஸை பிரிக்காங்க. Union டெரிட்டரிஸை பார்த்தோன்னா அவங்க வந்து 3ன்னு சொன்னாங்க, இவங்க வந்து 6ன்னு வந்து கூட்டிக்கிறாங்க, ஓகேவா? இது மூலமாக வந்து பிரிக்காங்க, ஓகேவா? இப்படி வந்து எப்படி பிரிக்காங்கன்னா அந்த ஸ்டேட்ஸ் வந்து 1956இல் அந்த ஸ்டேட்ஸ் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் மூலமாக பிரிக்கப்பட்ட ஸ்டேட்ஸ் எதெல்லாம்னா ஆந்திரா, அசாம், பீகார், பாம்பே, ஜம்மு அண்ட் காஷ்மீர், கேரளா, மத்திய பிரதேஷ், மதராஸ், மதராஸ்னால் இப்போ நம்ம இருக்க தமிழ்நாடு, மைசூரு, ஒடிசா, பஞ்சாப், ராஜஸ்தான், யூபி, வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு பிரிக்காங்க. அப்புறம் Union டெரிட்டரிஸாக வந்து எதெல்லாம் இருந்ததுன்னா அந்தமான் நிக்கோபார் தீவு, டெல்லி, ஹிமாச்சல் பிரதேஷ், லட்சதீப்ஸ். அப்போ வந்து இப்போ லட்சதீப்னு சொல்கிறோம், அப்போ வந்து லக்கதீப்ஸ்னு இருந்துச்சு. மணிப்பூர், திரிபுரா, சரியா? மணிப்பூர், திரிபுரா இப்படி தான் இருந்துச்சு, சரியா? ஸ்டேட்ஸ்லாம் பார்த்தோம்னா நம்ம அந்த இதான் அந்த 4 இது இருக்கும். அது மெட்ராஸு, பாம்பே, வெஸ்ட் பெங்காலு, திரும்ப இது 3 வந்து நம்மளுக்கு காமனாக தெரியும். திரும்ப அதுக்கடுத்து வந்து பீகாரு, ஜம்மு அண்ட் காஷ்மீர், அசாம், ஆந்திரா, மத்திய பிரதேஷ், கேரளா, மதராஸ், மைசூர், ஒடிசா, பஞ்சாப், ராஜஸ்தான், யூபி, வெஸ்ட் பெங்கால், சரி? அப்படி தான் பிரிக்காங்க. அதனால தான் வந்து என்னென்னா அந்த மெட்ராஸ் ஸ்டேட்டு 1956இல் வந்து நவம்பர் 1 கொண்டாடினால அது வந்து நம்ம தமிழ்நாடு டேவாக கொண்டாடணும். ஆனால் இப்போ வந்து நம்ம மாற்றிட்டோம் இந்த தமிழ்நாடு டே. அது நவம்பர் 1ல் வந்து நம்மளுக்கு ஒரு இது கிடச்சிது, சரி? அது பண்ண ஒரு எப்படி சொல்ல, நம்மளுக்கு ஒரு ஷேப் கிடச்சி. ஏன்னா நம்மகிட்ட வந்து மலபார் ஸ்டேட்டு கேரளா வந்து கொடுத்துட்டோம். மலபார் ஸ்டேட் வந்து கேரளா கொடுத்துட்டோம். திரும்ப சவுத் கனடாவை வந்து மைசூருக்கு கொடுத்துட்டோம். திரும்ப கன்னியாகுமரி வந்து கேரளாவிலேருந்து நம்ம வாங்கிக்கிட்டோம், சரியா? இது எதெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா மலபார் ஸ்டேட்டை வந்து கேரளாவுக்கு நம்ம கொடுத்தோம். திரும்ப சவுத் கனடாவை வந்து மைசூருக்கு கொடுத்துட்டோம். திரும்ப கன்னியாகுமரி வந்து நம்மளுக்கு கேரளாவிலேருந்து வாங்கிக்கிட்டோம், சரியா? இங்கே வந்து யாருன்னா இங்கே வந்து இந்த கன்னியாகுமரி நம்ம கூட கிடைக்கிறதுக்கு பெரும் போராட்டம் நடத்தியவர் யாருன்னா மாஸ்டர் நேசமணி அப்படிங்கிறவர் தான் வந்து பெரும் போராட்டம் நடத்தி வந்து நமக்கு அந்த கன்னியாகுமரி நம்ம கூட வர்றது தமிழ் பேசுகிற பீப்புள் தான் அங்கே அதிகம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்ம தமிழ்நாடோட இணைச்சதுக்கு அவர் பெரிய பங்காற்றினார், சரியா? நம்மகிட்ட வந்து எது கொடுத்தோம், கேரளாவுக்கு வந்து மலபார் ஸ்டேட்டு, சவுத் கனடாவுக்கு வந்து மைசூர், மைசூருக்கு வந்து சவுத் கனடா கொடுத்தோம். கன்னியாகுமரி நம்ம வாங்கிக்கிட்டோம் கேரளாவில் வந்து. அடுத்து வந்து ஆந்திரா. ஆந்திரா வந்து என்னென்னா ஹைதராபாத் ஸ்டேட்டு ப்ளஸ் ஆந்திரா இப்படி தான் வந்து பிரிக்காங்க, சரியா? இப்படி ரெண்டையும் சேர்த்து என்ன பண்ணுறாங்கன்னா இது ஹைதராபாத்தை கேபிட்டலாக வச்சு ஆந்திரா ஸ்டேட்டை வந்து உருவாக்குறாங்க, சரியா? திரும்ப வேறு என்ன பண்ணுறாங்கன்னா குல்பர்கா ப்ளஸ் அதோடு சேர்ந்து ஒரு 5 டிஸ்ட்ரிக்டை வந்து ஹைதராபாத் கர்நாடகா ரீஜன்லேருந்து வாங்கி வந்து கல்யாண் கர்நாடகா அப்படிங்கிற இதில் வந்து பேர் மாற்றுறாங்க, சரியா? இதுக்கு வந்து என்னென்னா இந்த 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 குல்பர்கா ப்ளஸ் 5 டிஸ்ட்ரிக்ஸ், இந்த 6 டிஜிட் இருக்கா ஹைதராபாத் கர்நாடகா ரீஜனில் இந்த கல்யாண் கர்நாடகான்னு இதை வந்து சொல்கிறாங்க, சரியா? இதுக்கு வந்து என்னென்னா ஒரு சிறப்பு அந்தஸ்து உண்டு, சரியா? ஆர்டிகல் 371 படி வந்து ஒரு ஜே படி வந்து 96 அமெண்ட்மெண்ட் வந்து இதுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து வந்து கொடுத்தாங்க இந்த பகுதிகளுக்கு. ஏன்னா இந்த பகுதிகள் வந்து 2 ஏரியாவுக்கு வந்து நடுப்பட்ட பகுதிகள் ரொம்ப டெவலப்டே ஆகாமல் இருந்தது. அதனால் வந்து இந்த ரீஜன்ஸ்க்கு வந்து அப்படி கொடுத்தாங்க, சரியா? ஆனால் இப்போ வந்து என்ன கர்நாடகா இப்போ வந்து இது வந்து கர்நாடகாவோட வந்து சேர்த்துட்டாங்க, ஓகேவா? இப்போ வந்து இந்த டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் கர்நாடகாவோட வந்து, அப்போ வந்து என்னென்னா இந்த ரீஜியன் வந்து இங்கே இவங்க கூட இருந்தது, சரியா? ஹைதராபாத் கர்நாடகா அந்த இது மூலமாக இருந்தது. இப்போ இது வந்து இந்த சிறப்பு அந்தஸ்து கொடுத்து இது வாங்கினது, ஓகேவா? திரும்ப மைசூர் ஸ்டேட்டுக்குன்னா என்னென்னா சவுத் கன்னடா டிஸ்ட்ரிக்ட் அதை கொடுத்துட்டோம், கூர்க்கை தூக்கி கொடுத்துட்டோம். திரும்ப ஹைதராபாத் கர்நாடகா ரீஜன்லேருந்து கொஞ்சம் இது வந்து வாங்கினாங்க, ஓகேவா? இது மூலமாக தான் மைசூர் ஸ்டேட் வந்து ஃபார்ம் ஆனது. கூர்க்குங்கிறத வந்து நம்ம தூக்கி கொடுத்துட்டோம் தமிழ்நாட்டிலேருந்து, அதான் உண்மை. இந்த கூர்க்குங்கிறது என்ன தெரியுமா, இன்றைக்கி காவேரி நதி உருவாகுதுலோ அது வந்து அங்கே அந்த கூர்க்கு பகுதியில் தான் வந்து உருவாகுச்சு, சரியா? அதை வந்து நம்ம போராட்டம் பண்ணி நம்ம வடக்கேலே தெற்கேலே போராட்டம் பண்ண மாதிரி மேற்கேலே போராட்டம் பண்ணி நம்ம கூர்க்கை நம்ம கூட சேர்த்துருந்தோம்னா நேரம் காவேரி நதி உருவாகிற மலை வந்து நம்ம இந்தியாவோட இருந்திருக்கும். ஆனால் நம்ம அவங்க அங்கே தூக்கி கொடுத்ததுனால இப்போ அவங்க வந்து கர்நாடகாவுக்கு போயிருச்சு, அவங்க தண்ணி தர மாட்டேங்காங்க. இந்த கூர்க்கை நம்ம வச்சுருந்தோம்னா வயநாடு பகுதி, திரும்ப அந்த தலைக்காவேரி காவேரி நதி உருவாகிறது எல்லாமே நம்ம இந்தியா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்திருக்கும், சரியா? சரி, எனிவேஸ் இப்போ அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் அவங்க வச்சுக்கிட்டோம். திரும்ப மத்திய பிரதேஷ் வந்து என்னென்னா போபால், மத்திய பிரதேஷ், விந்தியா அப்படிங்கிற 3 பகுதிகளை வந்து இணைச்சி வந்து மத்திய பிரதேஷ் வந்து உருவாக்குனாங்க. பஞ்சாப் வந்து எப்படின்னா பெப்சு அப்படிங்கிற இது மூலமாக வந்து இணைச்சாங்க, சரியா? Patiala plus East Punjab States Union அப்படிங்கிறதுனால வந்து அது வந்து என்னென்னா பஞ்சாப் ரீஜியன் செஞ்சாங்க. அதாவது பட்டியாலா ப்ளஸ் ஈஸ்ட் பஞ்சாப் யூனியனை வந்து இது பண்ணதுனால. திரும்ப அதுக்கடுத்து வந்து ராஜஸ்தான் வந்து அஜ்மீரை வந்து ஒன்றா சேர்த்தாங்க, சரியா? திரும்ப 15th ஸ்டேட்டாக உருவானது வந்து என்னதுன்னா குஜராத், சரியா? இது வந்து எங்கன்னா மகாராஷ்டிராவில் வந்து 1960 வந்து உருவாக்குனாங்க, ஓகேவா? திரும்ப அதுக்கடுத்து வந்து 10th constitution amendment act 1961 படி வந்து தாதரா நகர் ஹவேலி வந்து எனது இந்தியா கூட ஜாயின் ஆயிடுச்சு. திரும்ப 12th constitutional amendment act மூலமாக 1960 வந்து Goa Diu Daman join with India. கோவாவும் டையூ டமனும் வந்து யார் கூட நம்ம கூட ஜாயின் ஆயிடுச்சு, சரியா? 12th constitution amendment Goa தான் வந்து என்னென்னா இதில் வந்து என்னென்னா போலிங் எலெக்ஷன் மூலமாக வந்து நம்ம வந்து இந்த கோவா வந்து நினச்சோம், சரியா? திரும்ப 14C constitution amendment act வந்து 1962ல் வந்து இது என்னென்னா பாண்டிச்சேரி வந்து ஆட் பண்ணாங்க, சரியா? பாண்டிச்சேரி வந்து 14th amendment act மூலமாக நம்மளோட ஆட் ஆனிச்சு. 12th amendment act மூலமாக கோவா அண்ட் டையூ டமன் வந்து நம்மளோட ஜாயின் ஆச்சு, ஓகேவா? திரும்ப 16th state வந்து என்னென்னா நாகாலாண்டு. இது வந்து எங்கன்னா அசாம்லேருந்து ஜாயின் ஆச்சு, சரியா? 1963ல் அசாம் வந்து இதுலேருந்து நாகாலாந்து வந்து நம்மளோட ஜாயின் ஆச்சு, ஓகேவா? திரும்ப 1966ல் வந்து பஞ்சாபும் ஹரியானாவும் வந்து 17th ஸ்டேட்டாக வந்து நம்ம கூட ஜாயின் பண்ணாங்க, ஓகேவா? பஞ்சாபும் ஹரியானாவும் வந்து 17th ஸ்டேட்டாக வந்து நம்ம கூட ஜாயின் பண்ணாங்க. திரும்ப அதுக்கடுத்து வந்து இதில் வந்து பஞ்சாபி வந்து என்னென்னா சீக் ஹோம்லேண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, சரியா? பஞ்சாபி சூபான்னு சொல்லுவாங்க. சண்டிகர் வந்து 1966ல் வந்து Union டெரிட்டரியாக வந்து நம்ம கூட ஜாயின் பண்ணாங்க, ஓகேவா? திரும்ப 1971ல் வந்து ஹிமாச்சல் பிரதேஷ் இருக்காங்களா, அவங்க வந்து Union டெரிட்டரியிலேருந்து ஸ்டேட்டாக மாறினாங்க, சரியா? அதான் வந்து 18th ஸ்டேட்னு சொல்லுவாங்க. திரும்ப 1972ல் வந்து 19th ஸ்டேட்டாக வந்து மணிப்பூர், 20th ஸ்டேட்டாக வந்து திருப்பூர், 21st ஸ்டேட்டாக வந்து மேகாலயாவை வந்து சேர்ந்தாங்க. ப்ளஸ் வந்து இது என்னென்னா ரெண்டு Union டெரிட்டரிஸும் உருவாச்சு 1972ல். இதெல்லாம் அருணாச்சல் பிரதேஷும் மிசோரமும் அப்படிங்கிற ரெண்டு Union டெரிட்டரிஸும் வந்து உருவானுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? 19th வந்து மணிப்பூர், 20th வந்து திரிபுரா, திரும்ப 21st வந்து மேகாலயா வந்து உருவானது. இது எல்லாமே 1972 தான். 1972ல் இப்போ ரெண்டு Union டெரிட்டரிஸும் உருவானது, அருணாச்சல் பிரதேஷ், மிசோரம். திரும்ப இப்போ 22nd C amendment act மூலமாக வந்து என்னென்னா அசாம் வந்து சப்ஸ்டேட்டாக வந்து மேகாலயா ஆஃப்டர் 22nd C வந்து அசாம்லேருந்து சப்ஸ்டேட்டாக வந்து மேகாலயா பிரித்து வந்து மேகாலயா பிரித்தாங்க, சப்ஸ்டேட்டாக பிரித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா தனி ஸ்டேட்டுங்கிற அந்தஸ்தும் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, சரியா? 1975ல் 36C act மூலமாக, கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மூலமாக சிக்கிமை வந்து இந்தியாவோட வந்து இணைச்சிருவாங்க, சரியா? திரும்ப 1947ல் வந்து அதாவது இந்த இது எப்படின்னா சிக்கிமுக்கு ஒரு வரலாறு உண்டு, சரியா? 1947 வந்து ஒரு பிரின்சிபல் ஸ்டேட்டாக வந்து இருக்கும், சரியா? சோயல் ஃபேமிலி வந்து அதை ரூல் பண்ணிட்டு வருவாங்க, சரியா? 1947 வந்து 74 வரைக்கும். ஆனால் இது வந்து எப்படின்னா இந்தியா தான் வந்து அதோட ப்ரொடக்டரேட்டாக இருக்கும், சரியா? எதுவும் அந்த சிக்கிமுக்கு எதுவும் பிரச்சனை வந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியாவுக்கு வந்து ஹெல்ப் கேட்பாங்க. நம்ம வந்து டிஃபென்ஸு, ஃபாரின் அஃபேர்ஸு, கம்யூனிகேஷன் இது மூணுமே வந்து நம்ம மூலமாக தான் வந்து அவங்களுக்கு கொடுத்துச்சு, சரியா? ஆனால் வந்து இவங்க என்ன ஆகும்னா 35th C act மூலமாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 74 மூலமாக ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுப்பாங்க. யாருக்கு? இந்த சிக்கிமுக்கு, சரியா? ஆர்டிகல் 35th CA மூலமாக வந்து இதுக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வந்து கொடுப்பாங்க, சரியா? ஒரு அசோசியேட்டிவ் ஸ்டேட், அதாவது இந்தியாவோட ஒருங்கிணைந்த ஒரு பகுதி மாதிரி கொடுப்பாங்க. திரும்ப அதுக்கடுத்து 36th CA மூலமாக வந்து நம்ம இந்தியா கூட வந்து இது வந்து 22nd ஸ்டேட்டாக வந்து ஜாயின் ஆயிடுச்சு, சரியா? இதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா, இந்த சிலிகுரி காரிடர் அப்படின்னு சொல்லி வந்து NH 10 road வந்து அந்த பகுதிகளில் இப்போது நம்ம இந்தியா மேப் எடுத்தோம்னா இங்கே வந்து இப்படி வந்து இங்கே வந்து இப்படி தானே இருக்கும். இதுதானே இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸு. சும்மா ஒரு இந்தியான்னு வச்சுக்கோங்க, நம்ம இந்த பேஜ் தான் முக்கியம். இங்கே வந்து என்னென்னா இந்த ஏரியா இருக்குல்லோ, இந்த அது சிக்கிம் வந்து இங்கே இருக்கும். இந்த இங்கே ஒரு மேலே இருக்கும்ல, நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். சிக்கிம் மேலே இருக்கும்போது வந்து இந்த இடத்த வந்து இணைக்கிறதுக்கு வந்து இந்த வெஸ்ட் பெங்காலை ஒட்டி வந்து ஒரு ரோடு போகும், சரியா? அதான் வந்து அந்த சிலிகுரி காரிடருங்கிற ஒரு ரோடு வரும். இந்த ரோட்டை வந்து என்னென்னா சைனா வந்து கேப்சர் பண்ணி நம்ம இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை வந்து அவங்க கூட இணைக்கலாம்னு வந்து நினைப்பாங்க, சரியா? அதுக்கு வரணும்னா அவங்க வந்து இந்த சிக்கிம் வழியாக தான் உள்ளே வரணும். அது வந்து இந்த சிக்கிம் தான் வந்து அவங்களுக்கு பெரிய, ஏன்னா அந்த சிக்கிம் கீழே தான் அந்த ரோடு போகுது, சரியா? அந்த ரோட்டை வந்து இது பண்ணணும்னு நினைப்பாங்க, சரியா? கேப்சர் பண்ணி வந்து அந்த சிக்கிமை கேப்சர் பண்ணி அந்த ரோட்டையும் கேப்சர் பண்ணி நம்ம நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை வந்து இந்தியாவிலேருந்து பிரிச்சிடணும்னு நினைப்பாங்க. அப்போது தான் வந்து China try to capture that in Indo China war 1962 நடக்குமா? அப்போம்போது வந்து கேப்சர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் ஆனால் முடியாது. ஏன்னா Indian army doesn't allow the to that, hence Sikkim join with India. அதுக்கடுத்து வந்து என்னன்னா, இப்படி பண்ணதுனால இந்த பிரச்சனை வந்து போர் வரைக்கும் போனதுனால வந்து சிக்கிமுக்கு வந்து வேறு வழி தெரியாமல் வந்து, வழி தெரியாமல் அவங்க ஆல்ரெடி இந்தியாவோட சப்போர்ட்டில் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து என்னென்னா, இந்தியாவோட ஒரு நாங்கள் ஒரு ஸ்டேட்டாகவே இணைஞ்சிக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் எல்லா ப்ரொடெக்ஷனும் கொடுங்க, எங்களோட ஸ்டேட் அந்தஸ்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து ஸ்டேட்டாக வந்து இணைஞ்சிக்கிடுவாங்க. திரும்ப 1987இல் வந்து மிசோரம் 23rd ஸ்டேட்டாக உருவாகும். இது வந்து யூடியில் Union டெரிட்டரியிலேருந்து ஸ்டேட்டாக மாறும், சரி. 1872இல் வந்து Union டெரிட்டரியாக இருக்கும். திரும்ப 1887இல் ஸ்டேட்டாக மாறும். திரும்ப அருணாச்சல் வந்து 24th ஸ்டேட்டாக மாறும். அது வந்து என்ன Union டெரிட்டரியிலேருந்து ஸ்டேட்டாக மாறும். 1272இல் வந்து Union டெரிட்டரியாக இருக்கும். திரும்ப வந்து ஸ்டேட்டாக மாறிடும், சரியா? திரும்ப கோவா, அதுதான் வந்து 25th ஸ்டேட்னு சொல்லுவாங்க. இது வந்து Union டெரிட்டரி 1962இல் இருக்கும். திரும்ப 1987இல் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கிடுவோம், ஓகேவா? திரும்ப அதுக்கு அடுத்து வந்து 2000இல் வந்து 20th ஸ்டேட்டாக வந்து நம்ம என்னென்ன உருவாக்கணும்னா சத்தீஸ்கரை வந்து உருவாக்குவோம், சரியா? அது எங்கன்னா மத்திய பிரதேசிலேருந்து பிரிப்போம். திரும்ப 27th ஸ்டேட்டாக வந்து உத்தராஞ்சல், அதாவது யூபியிலேருந்து பிரிஞ்சு உத்தரகண்ட் இருக்குது இப்போ. திரும்ப 28th ஸ்டேட்டாக வந்து ஜார்க்கண்ட், இது வந்து எங்கன்னா பீகார்லேருந்து பிரித்து உருவாக்கும், ஓகேவா? திரும்ப அதுக்கடுத்து வந்து என்னென்னா 2014இல் வந்து 29th ஸ்டேட்டாக வந்து என்னென்னா தெலுங்கானாவை பிரிப்பாங்க, சரியா? ஹைதராபாத் ஸ்டேட்லேருந்து பிரிப்பாங்க. ஆந்திர ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் வரைக்கும், சரியா? இந்த அதுக்கடுத்து வந்து இந்த 10 இயர்ஸ்க்கு வந்து ஹைதராபாத் தான் வந்து எங்கே இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்குமே கேபிட்டலாக இருக்கும். எங்கே ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் கேபிட்டலாக இருக்கும்.
இப்போ வந்து ஆந்திர பிரதேஷ் கேபிட்டலாக வந்து என்னென்னா அமராவதியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் வந்து 25th high court வந்து நிறுவியிருக்காங்க, சரியா? 25th high court வந்து எங்கன்னா அமராவதியில் தான் நிறுவியிருக்காங்க, சரியா? இதுக்கு வந்து என்ன ரெக்கமெண்ட் பண்ணது என்ன, ஸ்ரீகிருஷ்ணா கமிட்டி வந்து இந்த ஸ்டேட்டை பிரிக்கைக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸ்ரீகிருஷ்ணா கமிட்டி வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதை ஆந்திராவையும் தெலுங்கானாவையும் பிரிக்க, சரியா? இது வந்து 25th இல்லை 29th ஸ்டேட்டாக வந்து நம்ம இதில் வந்து உருவாக்கும், சரியா? இப்போ வந்து 2019 வந்து என்னென்னா 29 + 7 Union Territories-ஆக இருந்தது. இப்போ வந்து என்னென்னா 28 + 9 Union Territories-ஆக மாறிருக்கு. ஏன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து சேஞ்ச் டு வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து Union Territories-ஆக மாற்றிட்டாங்க. என்னென்னா இந்த ஆர்டிகல் 370 வந்து அதுக்கு ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுத்துட்டாங்களா, அந்த ஆர்டிகல் 370 வந்து நீக்கிட்டாங்க, ஓகேவா? அது மூலமாக வந்து என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து இப்போ வந்து ஜம்மு காஷ்மீருக்கு வந்து எந்த அந்தஸ்துமே கிடையாது, சரியா? ஸ்பெஷல் அந்தஸ்து எதுவும் கிடையாது. இப்போ வந்து யார் நாட்டும் அங்கே போய் நிலம் வாங்கிக்கலாம். அது ஒரு இப்போ சாதாரண ஒரு இந்தியாவில் இருக்க ஒரு பகுதியாக மாறுது, சரியா? யார் நாட்டும் போய் நிலம் வாங்கிக்கலாம், யார் நாட்டும் போய் என்ன நாட்டும் பண்ணிக்கலாம், சரியா? அங்கே இருந்துக்கலாம். முதல்ல அங்கே போனோம்னா எல்லாம் பெர்மிஷன் வாங்கணும், எல்லாமே அலோவ் பண்ணணும். இப்போ வந்து அதை நார்மல் ஸ்டேட்டாக மாறிட்டதுனால ஆர்டிகல் 370னா என்னென்னா அவங்களுக்கு மட்டுமே, அவங்க நம்ம இந்தியாவோட ஒரு பகுதி தான், ஆனால் அவங்களுக்கு எல்லாமே கான்ஸ்டியூஷனு எல்லாமே ஓட்டு கீட்டு எல்லாமே வந்து தனியாக இருக்குது. அங்கே வந்து எது இடம் வாங்கணும்னா அந்த கவர்மெண்ட் வந்து பெர்மிஷன் வாங்கணும், அப்படி தான் இருந்தது, சரியா? அதை தான் வந்து சேஞ்ச் பண்ணாங்க. இப்போ ஆகஸ்ட் 5 வந்து இது என்னென்னா ராஜ்யசபாவில் வந்து ஒரு பில்லாக வந்து யாருன்னா அமித்ஷா வந்து அறிமுகப்படுத்தினார். நம்மளோட ஹோம் மினிஸ்டர் இருக்கார்ல, ஹோம் மினிஸ்டர், சரியா? அவர் வந்து அறிமுகப்படுத்தினார். ஆகஸ்ட் 6 வந்து இது வந்து லோக்சபாவுக்கு போணுச்சு. ஆகஸ்ட்டில் வந்து திரும்ப வந்து பிரசிடென்ட் பெர்மிஷன் வாங்கி அக்டோபர் 31 இது வந்து கேம் இன்டு எஃபெக்ட். எப்போ பட்டேல் பர்த்டே அன்னிலேருந்து இது வந்து அதாவது ஒரு இதாக வந்து நம்ம இந்தியாவில் வந்து உருவாக்கப்படுது, சரியா? எப்படின்னா பட்டேல் பிறந்த நாள்லேருந்து வந்து இந்த ஆர்டிகல் 370 வந்து கேன்சல் பண்ணிட்டு ஜம்மு காஷ்மீர் வந்து நாங்கள் 2 Union Territory-ஆக பிரிக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரியா? அதுக்கு ரெண்டுக்கும் அவங்க வச்ச பேர் என்னென்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்னா யூடியில் வந்து என்னென்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்னு பிரிச்சாங்க. ரெண்டு யூனிட்டாக பிரிச்சாங்க. யூடி 1 வந்து என்னென்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர், யூனிட் 2 வந்து என்னென்னா லடாக்னு பிரிச்சாங்க, சரியா? இது வந்து ஆர்டிகல் 370 அண்ட் ஆர்டிகல் 35A வந்து இங்கே வந்து ரிவோக் பண்ணிட்டாங்க, ஓகேவா? திரும்ப வந்து இப்போ என்னென்னா இதில் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு என்னென்னா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி வந்து உண்டு, சரியா? லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எப்படி இந்த சென்ஸ்னால் மொதல் வந்து எப்படின்னா 107 + 7 அப்படிங்கிற இதில் வந்து இருந்தது, சரியா? இப்போ வந்து என்னென்னா இதுக்கு வந்து லோக்சபா வந்து இதுக்கு 5ம் ராஜ்யசபா வந்து 4 அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இது வந்து என்னென்னா 107 + 4ங்கிறது வந்து லெஜிஸ்லேட்டிவ், அதாவது அவங்களோட இது அவங்க சட்டசபைன்னு சொல்லுவாங்கல்லோ, அது வந்து 114, சரியா? 107 + 7 114. இப்போ வந்து லோக்சபா சீட்ஸ் வந்து 5, ராஜ்யசபா சீட் வந்து 4 கொடுத்துருக்காங்க. லடாக் வந்து 2 டிஸ்ட்ரிக்ட் தான் இருக்குது, லேயும் கார்கில் அப்படிங்கிற 2 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. இதில் வந்து நோ லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி வந்து கிடையாது, சரியா? ஒரே ஒரு லோக்சபா சீட் மட்டும் உண்டு, சரியா? Common high court for Ladakh and Jammu and Kashmir, ரெண்டுக்குமே காமன் ஹைகோர்ட்டாக வந்து இருந்துச்சு, சரியா? இப்போ வந்து எந்தெந்த ஸ்டேட்ஸ்க்குலாம் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா 1915 வந்து யுனைடெட் ப்ரொவின்சஸ் இருந்ததை வந்து உத்தரப்பிரதேசம் மாற்றினாங்க. 1969 வந்து மெட்ராஸ்ன்னு இருந்தது வந்து தமிழ்நாடு மாற்றினாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரியா? 1969. திரும்ப 1973 மைசூரில் இருந்தது வந்து கர்நாடகான்னு மாறினாங்க. 1970 வந்து லக்கதீவ் மினிக்கை அமினி அப்படின்னு இருந்ததை வந்து சேர்த்து வந்து எப்படின்னா லக்ஷதீப்னு மாற்றிட்டாங்க. ஓகேவா? இது வந்து மூணையும் சேர்த்து வந்து லக்ஷதீப்னு மாற்றிட்டாங்க. இது வந்து புக்கில் ஸ்கூலில் புக் டேட்டாக இருக்கும், அதனால் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். திரும்ப 1991 வந்து டெல்லியில் வந்து National Capital Territory of Delhi அப்படின்னு வந்து மாற்றுறாங்க. இது வந்து எப்படின்னா 69th Constitution Amendment Act மூலமாக வந்து 1991 வந்து மாற்றினாங்க. இது வந்து கேம் இன்டு ஃபோர்ஸ் வந்து எப்படின்னா 1992ல் வந்து டெல்லி வந்து எப்போ மாற்றினாங்கன்னா 1991ல் வந்து டெல்லி வந்து நம்ம National Capital Territory of India அப்படின்னு வந்து மாற்றிட்டாங்க. சரியா? நேஷனல் கேபிட்டல் டெரிட்டரி வந்து டெல்லின்னு மாற்றிட்டாங்க. திரும்ப 2006ல் உத்தராஞ்சல்னு இருந்ததை வந்து உத்தரகாண்ட்னு மாற்றினாங்க. திரும்ப 2006னா பாண்டிச்சேரின்னு இருந்தால் புதுச்சேரின்னு மாற்றினாங்க. திரும்ப 2011ல் வந்து ஒடிசாவை வந்து ஒடிசான்னு மாற்றினாங்க. இது வந்து எப்படின்னா 96th Constitution Amendment Act 2011ல் வந்து 8th ஷெடியூலில் வந்து சில சேஞ்ச் பண்ணாங்க, லாங்குவேஜ் சேஞ்சு. அது வந்து எப்படின்னா அது வந்து ஒரியாவிலேருந்து ஒடியான்னு மாற்றிட்டாங்க. சரியா? அது எல்லாமே அந்த ஒடிங்கிறத வந்து ஒடின்னு மாற்றிட்டாங்க. ஓகேவா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. 2011ல் தான் பண்ணாங்க. 96th CE 2011 மூலமாக. அவ்வளோதான். சரி, அந்த லெசன் இதோட முடிஞ்சிச்சு. இதை ஸ்டேட் ஆர்கனைசேஷன் ஆக்டு எல்லாருமே இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன், அது எனக்கு ரொம்ப முக்கியமானது. சரி, அந்த மூணு கமிட்டிஸ் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா SK Dhar committee, SK Dhar first கமிட்டின்னா SK தாரு 1948ல் போடுவாங்க. இப்போ ஜூனில். ரிப்போர்ட் வந்து 1948 டிசம்பரில் கொடுப்பாங்க. திரும்ப JVP committee, Jawaharlal Nehru, Vallabhbhai Patel, Pattabhi Sitaramayya. சரியா? இவங்க வந்து 1948 வந்து டிசம்பரில் வந்து இது பண்ணுவாங்க. இவங்க வந்து ரிப்போர்ட் எப்படின்னா 1949 வந்து ஏப்ரலில் சப்மிட் பண்ணுவாங்க. இவங்களை வந்து என்னென்னா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா லிங்குவிஸ்டிக் பேசிஸில் வந்து பிரிக்கக்கூடாதும்பாங்க. இவங்களும் லிங்குவிஸ்டிக் பேசிஸில் பிரிக்கக்கூடாதும்பாங்க. திரும்ப அடுத்து வந்து ஃபசல் அலி கமிட்டி வந்து போடுவாங்க. இவங்க வந்து என்னென்னா 1953ல் போடுவாங்க. இவங்க வந்து 1955ல் வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுப்பாங்க. ஒரு 4 ரெக்கமெண்டேஷன், ஸ்ட்ராங்கான ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து இது அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி தான் பிரிக்கணும். திரும்ப லிங்குவிஸ்டிக்ஸ் பேசிஸில் பிரிக்கலாம், அதனால கல்ச்சர் வந்து எதுவுமே மாறுபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க. திரும்ப கீழே இந்த மெம்பர்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி, அது எனக்கு இது பண்ண முடியல, அதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? திரும்ப வேறு என்ன சொல்லலாம்னா வேறு எந்தெந்த ஸ்டேட்ஸ் வந்து எப்போ உருவானது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. சரியா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம 28 ஸ்டேட்ஸ் உருவானதுக்கான டேட்டு, அது எந்த ஆர்கனைசேஷன் ஆக்ட் மூலமாக வந்து உருவாகினது அப்படிங்கிறத வந்து தெரியும். சரி, அதை வேணுமா நான் ஷார்ட்ஸாக ஏதாவது ஷார்ட்கட் போட்டு வந்து கொடுக்க முடிஞ்சால் கொடுக்க. சரியா? அப்புறம் இது வந்து வேறு என்ன சொல்ல, அவ்வளோதான். சரி, இந்த 3 கமிட்டிஸ் தான் இதில் வந்து ரொம்ப முக்கியம். அந்த எஸ்கே தாரு, ஜேவிபி, ஃபசல் அலி, இந்த டேட் எல்லாமே முக்கியம். சரியா? அப்படி வந்து கேட்டுக்கோங்க. ரெக்கமெண்டேஷன்ஸ் எப்போ சப்மிட் பண்ணாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே முடிச்சு இது பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதோட நம்ம இந்த டாப்பிக்கை முடிச்சுக்கலாம். இதோட இந்த இது முடிஞ்சு நெக்ஸ்ட்டு ஒரு டாப்பிக்கில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் புதுசாக tnpsc படிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லாட்டா நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா அதை வந்து ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.